ஃபேஸ்புக்கில் இந்த மெசேஜ் பார்த்தேன். அதில் ரெண்டு நண்பர்கள் பேசிகிட்டு இருக்காங்க. அதில் ஒரு நண்பர் சொல்கிறாரு, மச்சான் நான் இராணுவத்தில் சேரலான்னு இருக்கேன்னு. உடனே வந்து அந்த இன்னொரு நண்பன் சொல்கிறான், ஏண்டா இப்படி மிலிட்ரி சரக்கு வந்து அதிக காசு கொடுத்து வாங்குற காண்டில் தான் போய் அங்கே இராணுவத்தில் சேரலான்னு சொல்கிறியா அப்படின்னு வந்து கேட்டதுக்கு, சி நான் ஒன்றும் அவ்வளோ சீப்பான ஆள் கிடையாதுடா, நான் இராணுவத்தில் சேர்ந்தால் நமக்கு saipallavi மாதிரி ஒரு அழகான பொண்டாட்டி கிடப்பா, ஹாப்பியாக இருக்கலாம்டா அப்படின்னு. அதுக்கு அந்த நண்பர் கேட்டதுக்கு, இது உன் பொண்டாட்டிக்கு தெரியுமாடா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சப்பையாக தான் இருந்துச்சு இந்த காமெடி. பட்டு நாம் இதை வேறு மாதிரி யோசித்தோம். அவர் வந்து நான் இராணுவத்தில் சேர போகிறேன் அப்படின்னு சொன்ன உடனே, ஏன்னா இந்த மிலிட்ரி சரக்கு எக்ஸ்ட்ரா காசு போட்டு வாங்குறோமே அதனால கடுப்பில் காண்டாகி போய் இராணுவத்தில் சேரலான்னு இருக்கியாடா அப்படின்னு நண்பர் சொல்ல, சி நான் அந்த சீப்பான ஆள் கிடையாதுடா, அந்த மாதிரிலாம் நான் வந்து இராணுவத்தில் சேர்ந்தால் நமக்கு saipallavi மாதிரி அழகாக ஒரு மனைவி கிடைப்பாடா அப்படின்னோடனே இப்போ இன்னொரு நண்பர் வந்து என்ன சொல்லியிருக்கணும்னா, ஏ அறிவு கெட்ட விளக்கென்ன, saipallavi மாதிரி மனைவி கிடைச்சா நீ இராணுவத்திலே செத்து போயிடுவாடா, அப்புறம் உன் கதையை பயோகிராஃபியாக இங்கே எடுத்து ப்ரொடியூசரு டைரக்டரு டிஸ்ட்ரிபியூட்டரு ஆக்டர்ஸ்லாம் நிறையா சம்பாதிப்பாங்கடா, உன் கதையும் வேற உண்மையாக வேற சொல்ல மாட்டானுங்கடா, உன் ஜாதியை மாற்றிடுவாங்கடா, அவங்க இஷ்டத்துக்கு அவங்களுடைய சுய லாபத்திற்காக எப்படி வேணாலும் கதையை மாற்றுவாங்கடா, மக்கள்கிட்ட ஹானஸ்ட்டாக உண்மை போய் சேராதுடா. ஸோ அப்படி இப்படின்னு நமக்கு மைண்டில் தோணுச்சு. ஸோ இது கொஞ்சம் கைண்டாக கான்ட்ரவர்ஷியலாக இருந்தாலும் கொஞ்சம் கனெக்டடாகவும் இருக்கும். ம் நமக்கு நம்மளே கை தட்டிக்கிறோம்.